வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். காய் எதுவும் அவ்வளோக்கா இல்லைங்க. நேற்று தான் கத்திரிக்காய் அறுவடை பண்ணேன். இன்றைக்கி பேபி செம்பருத்தியில் ஒரு 7-8 பூ இருக்குது. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் ஒன்று போடுங்க. லைக் போட்டுட்டு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதோ ஒரு இடத்துல மாடி தோட்டத்தை பற்றி சொல்லுவேன். ஆனால் எங்கே ஞாபகம் வருதோ அங்கே சொல்லுவேங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்டு நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன் எனக்கு தெரிஞ்சதெல்லாம். டேபிள் ரோஸ் எல்லாம் மாற்றி வச்சுட்டேங்க. அதில் சத்துக்கள் எல்லாம் கம்மியாகி பூவும் கம்மியாயிருச்சுங்களா. ஃபுல்லு துளசி முளைச்சி இருக்கிற சத்துக்கள் எல்லாம் துளசி செடியே இழுத்துட்டு இருந்துச்சு. அதனால் எல்லாத்தையும் கலந்து இதில் ரோஸ், இந்த வெள்ளை colour rose, rose dark rose, அப்புறம் ரெட்டு எல்லாமே கலந்து தான் வச்சுருக்கேன். ஒரு சங்குப்பூவும் பாருங்கள் வச்சுருக்கேன். சங்குப்பூ செடி ஒன்று முளைச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் காஷ்மீர் ரோஸ் அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி காலையிலேயே வெள்ளிக்கிழமை எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, குளித்து முடித்தாச்சு, சமையல் வேலையும் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி என்ன சமையல் பண்ண தெரியுங்களா? இன்றைக்கி என்ன சமையலுன்னா பச்சைப்பயிறு கடைஞ்சி அந்த கொத்தவரங்காய் அவரைக்காய் எல்லாம் பறிச்சிட்டு போனேன் இல்லைங்க. அதை அன்றைக்கி செய்யலை, வேறு ஏதோ செஞ்சேன், கவனமில்லை, மறந்துட்டேன். அந்த அவரைக்காயும் கொத்தவரக்காய் எல்லாம் போட்டு பொரியல் பண்ணேன். பச்சைப்பயிறு கடைஞ்சேங்க. ரசம் வைக்கலைங்க, நேற்று வச்ச ரசமே இருந்துச்சு விட்டுட்டு. இன்றைக்கோட சமையல் அவ்வளோதான். இப்போ பூவெல்லாம் பறிச்சிட்டு போய் சாமி கும்பிடணும். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு வாரமே இருக்கும், உங்கள் வீடியோஸ் போர் அடிக்குதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வேறு மாதிரி போடுங்க நீங்கள். எந்த மாதிரி போடணுன்னு எனக்கு தெரில. எனக்கு இருக்கிறது மாடி தோட்டம் தான் நான் போட்டுட்ருக்கேன். அப்புறம் வெளியில் எங்கேயாச்சும் ஊருக்கு இது போனால் போடுவேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள் சிஸ்டர். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் போடுறேன். இன்றைக்கி எத்தனை பூ கிடச்சிருக்கு பாருங்கள், செவ்வந்தி. எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் எனக்கு என்ன தெரிஞ்சது, இந்த மாடி தோட்டம் அறுவடை பண்ணுறது இந்த மாதிரி தான் தெரியும். இல்லை அறுவடை வீடியோ மாத்திரம் போடுறீங்க, வேறு கழுநீர் தண்ணி கொடுக்குறது, காய்கறி கம்போஸ்ட்டு பராமரிப்பு வேலையெல்லாம் காட்டுற சொல்கிறீங்களா என்னன்னு தெரில. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் கலந்து தான் போடுறேன். இந்த மாடி தோட்டத்து வேலைகள் பற்றி போட்டோம்னா வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. அதனால தான் பூ அறுவடை பண்ணுறதே போடுறேன். ஏதோ ஒரு சில டவுட்டு சொல்லுவேன்.
அடுக்கு மல்லி அடுக்கு மல்லி அடுக்கு மல்லின்னே வருதுங்க. அடுக்கு செம்பருத்தி. இந்த ஜாதி முல்லை முல்லைப்பூவும் நிறையா இருக்குது. இதை அப்படியே பறிச்சுட்டு போய் அந்த சிவனோட சிலைக்கிட்ட வச்சு நம்ம அப்பனை கும்பிட்டுக்கலாம். இதையெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ என்னன்னாக்கா என்னோடய மாடி தோட்டத்தில் வந்து எருவு என்ன கொடுக்குறேன்னா, காய்கறி கம்போஸ்ட்டு மெயினாக கம்போஸ்ட் பண்ணுவேன். ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா, மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்க முடியாதுங்க. 2 மாதத்துக்கு ஒருக்கா தான் கொடுக்குறேன், உண்மையை தான் சொல்கிறேன். அப்புறம் கழநீர் தண்ணி வேணுன்னா மாதத்துக்கு 2 டைம் கொடுப்பேன். அதுவுமே இப்போ ஒரு 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஆயுத பூசை வந்துச்சு, அப்புறம் அதுக்கு முன்னே கொடுத்தது. அப்புறம் தீபாவளி வந்துச்சு, வீட்டில் வேலையாக இருந்துச்சு, அதனால் கொடுக்கவே முடியல. காய்கறி கம்போஸ்ட்டு ஒரு 2-3 நாளைக்கு முன்னே கொடுத்தேன். இன்னொரு வாரம் 10 நாள் ஆகட்டுங்க, கழநீர் தண்ணி கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ மணம் தெரியுங்களா இந்த முல்லைப்பூ, அவ்வளோ ஒரு மணம். ஜாதி முல்லை என்னன்னு தெரில, இந்த மாதிரி சருகு சருகு மாதிரி நோய் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், கீழே இருக்கிற இலையெல்லாம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. 1-2 மொட்டுக்கள் இருக்காங்க. அதெல்லாம் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா ட்ரிம் பண்ணி விடணுமா, கட் பண்ணி விட்டுக்கலாங்க செடியை. இந்த சருகு நோயா என்னன்னு தெரில, கீழே இருக்கிற செடியிலையும் அப்படி தாங்க இருக்குது. நான் கூட மொட்டை மாடியில் தான் அப்படி இருக்கா அப்படின்னு நினச்சேன். நான் கீழேயும் வச்சுருக்கிறல, அதுலேயும் இதே மாதிரி தான் இருக்குது. பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுக்குறோம். பறிச்சுட்டே காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், ஜாதி முல்லையும் முல்லையும் ஒரு கை நிறைய கிடச்சிருக்காங்க. புதினாவும் அப்படி தான், அறுவடை பண்ண முடியாத அளவுக்கு கிடைக்கிதுங்க. நான் புதினாவு அங்கே ஒன்று வச்சுருக்கேன், இப்போ புதுசாக ஒன்று வச்சுருக்கேன். அவ்வளோ அறுவடை கிடைக்கிது. அது இந்த எருவெல்லாம் போட்டு வைக்கிறதோடு சரி, ஒரு வருஷம் ஆனாலும் கழநீர் தண்ணி மாத்திரம் தான் கொடுக்குறேன். அதுவும் அறுவடை கொடுத்துட்டே தான் இருக்குது. இந்த செவ்வந்தி வச்சு 90 100 நாளைக்கு பக்கமாகவே ஆயிடுச்சுங்க. இப்போ தான் ஒவ்வொரு மொட்டு எட்டி பார்க்குறாங்க. ஆனால் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க இந்த தடவையும். போன தடவை எப்படி வச்சாங்களோ அதே மாதிரி இந்த தடவையும் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இது வந்து இந்த இலை நல்ல மணமாக இருக்குது. அங்கே ஒரு இடத்துல இருந்துச்சிங்களா அப்படின்ட்டு அந்த இதில் தான் நட்டிருக்கேன், நல்லா வருதுங்க. அடுக்கு மல்லி இதில் ஒரு 2 இருக்குது. அப்புறம் செடியும் நல்லா இருக்குங்க. பாருங்க, புது தளிர் இருக்காங்க. இதில் இருந்த கரிஞ்சி குட்டி எடுத்துட்டு ஒரு 4 பூ இருக்குங்க. இன்றைக்கி சந்தன கலரு ரோஸ் ஒன்று பூத்துருக்கு. அப்புறம் பன்னீர் ரோஸ்.
அப்புறம் இருங்க, இது வச்சுட்டு வந்துடலாம். ரெட் ரோஸ் நிறைய பூத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்க, பூத்த பூவு அப்பப்போ கீழே விழுவுது. ஏன் கவுச்சிட்டு போகிறீங்க? எங்கே விழுந்திருக்கு, இங்கே விழுந்திருக்கு பாருங்க. பூத்த பூவு அப்பப்போ அறுவடை பண்ணிகிட்டே இருந்தால் தான் மறுபடியும் தளிர், புது தளிர் எடுத்து பூக்கள் வரும். எத்தனை ரெட் ரோஸ் இருக்குது பாருங்கள். இது மொட்டாக இருக்குங்க. இன்னும் ஒரு 4 மொட்டு இருக்குங்க. இது பாரிஜாதம். இதுலேயும் நல்லா இப்போ நல்லா வந்துகிட்ருக்கு. மொட்டுக்கள் பாருங்க வச்சிருக்கு. இந்த பூ வேணா சாயங்காலம் பூத்துருங்க. அது சாயங்காலம் பூத்துரும் பாருங்க. கோவக்காய் கட்டிங்ஸு 2 டப்பா எடுத்து இந்த இதுக்கு பக்கமாக வச்சுருக்கேன். அது மேலே தான் ஏற்றி விட்ருக்கேங்க. இதுவும் பாருங்கள், புது தளிர் நிறைய எடுத்துகிட்ருக்கு. அதில் ஏதோ ஒரு செடி முளைக்குது பாருங்கள். இது என்ன கிருணி பழமா என்ன பழம் தெரில. செம்மையாக கோவக்காய் கட்டிங்ஸ் நல்லா வருதுங்க. கோவக்காய் பதியம். பவளமல்லி நான் வரக்குள்ள எல்லாம் கீழே போயிருச்சுங்க. டைமும் 10 மணி ஆச்சு. நல்லா செடி பூ வாடிருச்சு. பவளமல்லி அவ்வளோக்கா இல்லை. அவ்வளோதாங்க. இன்றைக்கியும் ஒரு கூட நிறைய எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. ஹாப்பி. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. Happy gardening. Bye friends.